உங்க எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
விதை இதில் போட்டோம்னா தாய் வந்தால் போதும், குட்டி வந்தால் போதும்.
பதிமூணு நாளா என்னன்னா தொடர்ச்சியா தூய்மை பணியாளருடைய போராட்டம் என்னன்னா நடந்துட்டு இருக்குது.
குட்டி வந்து பருக்காது.
இன்றைக்கு குறிப்பா என்னன்னா ஒரு ஐந்து மணி அளவுல இங்க இருக்க போலீஸ் கிட்டத்தட்ட என்னன்னா ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் போலீஸுக்கு மேல என்னன்னா இங்க ரோட் அவுட் பண்ணிட்டாங்க.
நீங்கள் நம்ம எவ்வளோ உணவு போட்டாலும் முழுங்கிட்டு தான் போகும். என்றைக்குமே வந்து தூக்கும்போது முதல் வித்துல போடக்கூடாது. சரி,
அங்க பயணிகள்லாம் என்னன்னா சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர வழியிலேயே வந்து என்ன நீ எங்க போற, என்ன ஏது அப்படின்னு எல்லா கேள்வியும் கேட்கலாம்.
இப்போ ஆறு குட்டி போட்டுச்சு, பார்க்க முடியலை, தூக்கி கொடுத்து விட்டேன் ஆறு குட்டியை.
பிராட்வே பஸ் ஸ்டாண்டுக்கு இங்க இருந்தையும் போடலாம். ஆனா அங்க போய் என்னன்னா அவன் வந்து போக சொல்றான்.
இவனை கொண்டு வச்சோன்னா இவன் எனக்கு வச்சுட்டு வச்சிருந்தா அவன் வரவே இல்லை.
அது மட்டும் இல்லாம சுத்தி அதாவது நாலு மூலைக்கு என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு பதின ஒவ்வொரு மூலைக்கு பதினஞ்சு பஸ், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பஸ்ஸுக்கு மேலேயே என்னன்னா இங்க ரிப்பல் பில்டிங்கு முன்னாடி பின்னாடி சைடு இப்படி எல்லா இடத்துலயுமே இருந்தது.
ஆறு குட்டியை கொண்டு இறக்குறேன் கொடுத்தேன். ஒரு குட்டி கொடுங்க, நான் உங்களுக்கு நல்ல ஒரு குட்டி நல்ல குட்டி தரேன்.
அப்போ அந்த நேரத்துல வந்து என்னன்னா போராட்டத்துல ஈடுபடக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து அச்சத்திலேயே வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக என்னன்னா இந்த ஒரு கைது நடவடிக்கையை மேற்கொள்ளணும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு போலீஸ் வந்து என்னன்னா அங்கிட்டு இங்கிட்டு என்னன்னா நடந்து வந்துட்டே இருந்தாங்க.
நல்ல கன்னி குட்டியாக தரேன். அடுத்து நீங்கள் தூக்கணும். தூக்கும்போது ஏற்கனவே ஒரு நாய் பூட்டி அதை மடக்கிட்டேன். இன்னொரு நாய் அதுவும் பூட்டி மடக்கியாச்சு. இன்னொரு நாய் அதுவும் தரேன், பெருசு கொண்டு மூணில் ஏதாவது ஒன்று சொன்னேன், நான் நல்ல குட்டியாக தரேன்.
இப்போ ஒரு பக்கம் வந்து என்னன்னா பொது அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா வேணும்ன்ற ஆஹ் ஒரு ஒரு வழி, அதாவது பூந்தமல்லி ஹை ரோடு இருக்கு இல்லையா, பிராட்வே போற சைட்ல வந்து என்னன்னா பிளாக் பண்ணி வேணும்னு என்னன்னா ஆஹ் போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தி இப்போ போராடக்கூடிய மக்களை வந்து என்னன்னா அதாவது போராடிட்டு இருக்கிறாங்க அமைதியான முறையில, இவங்க தான் வந்து பிரச்சனைக்குரிய வகையில அப்படின்னு சொல்லி திசை திருப்புறது இருக்குது இல்லையா, அது என்னன்னா இந்த போலீஸ் தான் என்னன்னா திட்டமிட்டு பண்றது.
குட்டிகளை வந்து இப்போ வீட்டில் கையில் பிடிச்சி பழகக்கூடாது, உள்ளக்காடியை தூக்கி பழகக்கூடாது. அதனாலே அது குட்டி பின்னாடி வைக்காது. ஒரு ஆள் கை போனால் கரெக்டாக வச்சுக்கணும்.
அப்புறப்படுத்த வேண்டியது என்னன்னா இந்த மக்களை இல்ல, இந்த தூய்மை பணியாளர்கள் அல்ல, போலீஸை தான். ஏன்னா இந்த போலீஸ்னாலதான் என்னன்னா அமைதியான வழியில போராடக்கூடிய அமைதியான வழியில என்னன்னா போராடிட்டு இருக்கிறாங்க. அப்போ போலீஸ் வந்தாதான் என்னன்னா இங்க கலவரம் நடக்கும், சண்டை நடக்கும், எல்லாமே நடக்கும். முத என்னன்னா இந்த போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துக்கு அப்பாற்பட்டு நீங்க நில்லுங்க அப்படின்றதுதான் சரியானதா இருக்கும் அப்படின்றதுதான். அது மட்டும் இல்லாம ஆஹ் அப்புறப்படுத்துறதுக்காக என்னன்னா போலீஸ் வந்து அங்கங்கே குவிக்கப்பட்டிருக்குது. இப்போ இதுக்கு வந்து என்னன்னா அப்புறப்படுத்துறதை தடுக்கணும் அப்படின்னு சொன்னா மாற்றுக் கட்சி தலைவர்கள், ஜனநாயக சக்திகள் இவங்க எல்லாருமே என்னன்னா ரிப்பன் பில்டிங் முன்னாடி வந்து போராடக்கூடிய தூய்மை பணியாளருக்கு வந்து ஆதரவா நிக்கணும். எல்டிசி அமைப்பினர், ஏஐடிசி போராடக்கூடியதை வந்து நம்ம ஆதரிக்க வேண்டியது இருக்குது. எல்லா எல்லா ஜனநாயக சக்திகள், மாற்றுக் கட்சி தலைவர்கள் எல்லாரும் என்னன்னா ரிப்பன் பில்டிங் முன்னாடி வர வேண்டிய தேவை இருக்கு அப்படின்றதுதான் நாங்க எங்க அமைப்பு சார்பா, மக்கள் அதிகார சார்பா நாங்க கேட்டுக்கிறோம். குறிப்பா குறிப்பா போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களை வந்து பஸ்ல ஏத்திட்டு போறாங்க இல்லையா, அந்த டிரைவரும் என்னன்னா இந்த தூய்மை பணியாளர் வந்து புறக்கணிக்கணும் நாங்க கேட்டுக்கிறோம்.
ஆ அவன்கிட்ட கேளு. அவன் நானும் பார்த்தேன், அவன் நல்லா பேசுவான்.
குறிப்பா போக்குவரத்து ஊழியர் சங்கங்களும் என்னன்னா இதை வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து வலியுறுத்தணும் அப்படின்னு நாங்க கேட்கிறோம்.
ஆனால் இங்கே வந்தால் மட்டும்தான் போனை நோண்டுவான். ம்
இதுதான் என்னன்னா ஒரு தொழிலாளர்களுக்கு இன்னொரு தொழிலாளர்கள் வந்து என்னன்னா அந்த போராட்டத்தை ஆதரவு பண்றதுக்கும் இது ஒரு முக்கியமான ஒரு மைல்கல்லா இருக்கும் அப்படின்றதுதான்.
ம் ம் அது அப்படித்தான். அது அவன் வந்தால் தான் பிசாத இருப்பான்.
சுதந்திரம் என்னன்னா பதினஞ்சாம் தேதி கொண்டாடுறாங்க. ஆனா இவங்களுடைய உரிமையை என்னன்னா நாம பெற்று கொடுக்கறது தான் என்னன்னா இந்த வருஷத்துடைய சுதந்திரமா என்னன்னா நம்ம எல்லாருக்கும் இருக்கும்.
போன் இருந்தால் நாலு பேர்ட்ட பேச வேண்டியதான் இருக்கும். ரொம்ப
உழைக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வகையில என்னன்னா நம்முடைய போராட்டம், குறிப்பா என்னன்னா மாற்றுக் கட்சி தலைவர்கள், ஜனநாயக சக்திகள் இங்க.
ஐயா சொல்லுங்க. அதான் அவன் பேசுவான். தோசை